காஞ்சிபுரத்தில் ஃபேமஸ் காஞ்சிபுரம் கோவில் இட்லி. இந்த இட்லி வந்து ரொம்ப அதிக ரேட்டுக்கு விற்கிறாங்க. இந்த இட்லி எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, வரதராஜ பெருமாள் கோவிலில் கிடைக்கும். இந்த இட்லிக்கு வந்து சாம்பார் சட்னிலாம் கொடுக்க மாட்டாங்க. இந்த இட்லி வந்து இவ்வளோ ரேட்டு இருக்கிறதுக்கு ரீசன் வந்து நிறைய நெய் முந்திரிலாம் அந்த இட்லியில் போடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் ஆகும் அதை ரெடி பண்ணுறதுக்கு. அதனால தான் இந்த ரேட்டுக்கு வந்து விற்கிறாங்க. இந்த இட்லியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 450 ரூபா. இந்த இட்லி வந்து இந்த ஊரினோட அடையாளம்னே சொல்லலாம். முழுசாக வாங்கினா 450 ரூபா. கட் பண்ணி கொடுத்தாங்கன்னா 25 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. மந்தார இலையில் தான் ரெடி பண்ணுவாங்க. அந்த இட்லியோட வாசனை வந்து பார்த்திங்கன்னா இட்லி ஃபுல்லாக மந்தார இலை வாசனை தான் வரும். இந்த இட்லியை வந்து இந்த வீடியோவில் காட்டியிருப்பேன். ஆனால் நான் அதை வாங்கவே இல்லை, வாங்காமலே வந்துட்டேன். ஓவர் ரேட்டு, அதனால தான். அங்கே வந்து கொடி கம்பத்துக்கு பக்கத்தில் ஒரு மண்டபம் இருக்கும், சரிங்களா? அங்கே தான் வந்து இந்த இட்லி வந்து கிடைக்கிது. ரொம்ப ஃபேமஸ் காஞ்சிபுரம் இட்லி. ஐயர்லாம் உட்காந்துட்ருப்பாங்க. ஒரு 4-5 பேர் ஐயர்லாம் உட்காந்து தான் பிரசாதம், கோவில் பிரசாதமாக இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், மண்டபத்தில் உட்காந்துட்ருக்காங்க. அங்கே வந்து லட்டு, புளியோதரை, தயிர் சாதம், முறுக்கு, ஓட்டு வடை இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கோவில் இட்லி பார்த்திங்கன்னா என்னால் வாங்க முடியல, சரிங்களா? அதனால தான் இந்த வீடியோவில் காட்ட முடியல. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம இந்த வீடியோ வந்து போட்டிருக்கோம் நம்ம சேனலில். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு. இப்போ தான் வந்து நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்மை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரம் விலாகில் வந்து காஞ்சிபுரம் கோவில் இட்லி எங்கே கிடைக்கும்னு பார்த்துட்டோம். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப அழகான ஒரு பிளேஸ். Okay, bye.